போஸ்டர் அடித்து ஆர் பி உதயகுமார் மானத்தை காற்றில் பறக்கவிட்ட மதுரை பாஜகவினர் இனிமேல் அண்ணாமலை பற்றி வாய் திறப்ப. ஒரு அரசியல் தலைவர் எப்படியெல்லாம் இருக்கக்கூடாது என்பதற்கு உதாரணம் முன்னாள் அதிமுக அமைச்சர் ஆர் பி உதயகுமார் என்று சொல்லும் அளவிற்கு அவருடைய பேச்சுக்கள் உதாரணம். ஜெயலலிதா மறைவுக்கு பின்பு மாண்புமிகு சின்னம்மாதான் கழகத்தின் பொதுச் செயலாளராக வேண்டும் என கூவியவர் ஆர் பி உதயகுமார். 2016இல் சசிகலாவை அதிமுகவின் பொதுச் செயலாளராக பொறுப்பேற்க வலியுறுத்தி ஆர் பி உதயகுமார் பேசுகையில், 33 ஆண்டுகளாக அம்மாவுக்காகவே அர்ப்பணித்து வாழ்ந்து வந்தவர் சின்னம்மா. தியாகத்தின் பிறப்பிடம் சின்னம்மா. அதனால்தான் சசிகலாவை நான் அம்மாவாக பார்க்கிறேன் என ஜெயலலிதாவே பல முறை கூறியிருக்கிறார். எனவே ஜெயலலிதா மீதான அன்புக்கும் பாசத்துக்கும் விசுவாசத்திற்கும் ஜெயலலிதாவே சான்றாக பேசிச் சென்றுள்ளார். எனவே கோடான கோடி தொண்டர்களின் நலனை கருத்தில் கொண்டு சின்னம்மா அதிமுகவின் பொதுச் செயலாளராக பொறுப்பேற்க வேண்டும் என்றும் தீர்மானம் நிறைவேற்றியுள்ளோம் என ஆர் பி உதயகுமார் பேசியிருந்தார் என்று சொல்வதை விட நல்லா கூவியிருந்தார் என்றே சொல்லலாம். அதே ஆர் பி உதயகுமார் சமீபத்தில் சசிகலா குறித்து மிக கடுமையாக விமர்சனம் செய்திருந்தார். அதில் காளிமுத்து கூறியது போல கறந்த பால்மடி புகாது கருவாடு மீனாகாது, அதேபோல் சசிகலாவை யாரும் விரும்பவில்லை. அதிமுக தொண்டர்கள் கவனமுடன் விழிப்புடன் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். சமுதாய பின்புலத்தை பயன்படுத்தி தன்னை வளர்த்து கொண்டாரே தவிர இந்த மக்களுக்கு ஒரு சொம்பு தண்ணீரை கூட கொடுக்கவில்லை சசிகலா என மிக கொடுமையாக பேசியவர்தான் அவர். அதே போன்று பாஜக கூட்டணியில் இருந்தபோது மோடி மீண்டும் பிரதமராக வர வேண்டும் என்பதற்காக 9 ஆண்டுகால சாதனைகளை கரும்பு மனிதர் அண்ணாமலை வீடு வீடாக வீதியாக எடுத்துச் செல்ல இருக்கிறார். நாட்டில் ஜனநாயகம் வளர்ச்சி தொடர மோடி பிரதமராக தொடர வேண்டும் என பேசிய ஆர் பி உதயகுமார் சமீப காலமாக பாஜக தலைவர் அண்ணாமலையை மிக கடுமையாக விமர்சனம் செய்து வருகிறார். ஆர் பி உதயகுமார் பாஜக தலைவர் அண்ணாமலையை விமர்சனம் செய்வதை கண்டித்து மதுரை மேற்கு மாவட்ட பாஜக சார்பில் மதுரையில் பல்வேறு இடங்களில் கண்டன போஸ்டர் ஒட்டப்பட்டுள்ளது. அதில் கூளை கும்பிடு ஆர் பி உதயகுமார், எங்கள் தன்மான தலைவரை பேச உனக்கு என்ன தகுதி இருக்கிறது என கேள்வி எழுப்பியுள்ள மதுரை பாஜகவினர் வரிசையாக ஆர் பி உதயகுமாரின் கடந்த கால ஊழல்களை பட்டியலிட்டனர். அதில் அரசியலுக்கு வரும் முன் ரேஷன் அரிசி கடத்தியது நினைவில்லையா என்றும், நீ அமைச்சராக இருந்தபோது பஞ்சாயத்து யூனியன் மற்றும் பள்ளிக்கூடத்திற்கு இலவசமாக வழங்க வேண்டிய டிவியில் நீ ஊழல் செய்த 165 கோடி நினைவில்லையா என்றும், திமுகவுடன் நீ வைத்திருக்கும் கள்ள உறவை நிரூபிக்க வேண்டுமா என எச்சரிக்கும் விதத்திலும், ஊழல் பெருச்சாலியே எங்கள் ஊரை விட்டு ஓடிப்போ, 5 ரூபாய் பிஸ்கெட் மற்றும் சோப்பு டப்பா உதயகுமாரின் ஊழல்கள் மேலும் ஆதாரங்களுடன் என மதுரை மேற்கு மாவட்ட பாஜகவினர் ஆர் பி உதயகுமாரை வன்மையாக கண்டித்தும் எச்சரிக்கும் விதத்திலும் அச்சடிக்கப்பட்ட இந்த போஸ்டர் மதுரையில் பல்வேறு பகுதிகளில் ஒட்டப்பட்டுள்ளது.
ஏற்கனவே ஆர்.பி. உதயகுமார் அரசியலுக்காக மாற்றி மாற்றி பேசி வருவது கேலி கிண்டலுக்கு உள்ளாகி வரும் நிலையில் தற்போது பாஜகவினரின் இந்த போஸ்டர் ஆர்.பி. உதயகுமாரின் மானம் மக்கள் மத்தியில் காற்றில் பறந்து கொண்டிருக்கிறது என்கின்றனர் இந்த போஸ்டரை படித்து பார்த்து செல்லும் பொதுமக்கள்.
உங்கள் Dinaseval.